Greetings, welcome to GPT, which is called Grace People's Talk. So பைபிளிலிருந்து ஒரு சில டாபிக்ஸை நாங்கள் பேசிக்கிட்டு இருக்கோம். Thank you for your support. I am Pastor Guru. With me my wife Nalini. We are parents and we have two daughters. ரெண்டு பொன் குழந்தைங்க. ஒன்று வந்து 15 வயசு, இன்னொன்று வந்து 8 வயசு. ஸோ இன்றைக்கி நான் எங்களை பற்றி ரொம்ப டீப்பாக இன்ட்ரடியூஸ் பண்ணதுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த டாபிக். ஸோ இன்றைக்கி டாபிக் என்னன்னு கேட்டிங்கன்னா திருமணம், குடும்பம் மற்றும் பிள்ளைகளை வளர்க்கக்கூடிய இதை பற்றி நம்ம பேச போகிறோம். ஸோ அஃப்கோர்ஸ் நம்ம தேவனுடைய சிந்தனை அதை குறித்து என்ன, சரி, தேவனுடைய சிந்தனை திருமணத்தை குறித்து எப்படி இருக்கிறது, குடும்பத்தை குறித்து எப்படி இருக்கிறது, பிள்ளைகளின் வளர்ப்பை குறித்து எப்படி இருக்கிறதுன்றதை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பேச போகிறோம். ஸோ பிள்ளைகளை வளர்க்கிறத பற்றி நான் பேச போகிறேன் அப்படின்ன உடனே வந்து ஒரு 5 பாயிண்ட்டு நான் கொடுக்க போகிறேன். நான் இதை பண்ணுங்கள், number 1, number 2, number 3, number 4, number 5 அது சொல்ல வரல. நான் what to டூன்றதை விட why we have to do what we do, அதாவது என்ன பண்ணணுன்றதை விட எதுக்காக பண்ணுறோம் அப்படின்றத பற்றி தான் நம்ம பேச போகிறோம் நம்ம. ஸோ எதுக்காக நம்ம குழந்தைகளை பெற்றுக்கொள்கிறோம், திருமணன்றது என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆதியாகமம் 1வது அதிகாரம், கர்த்தர் ஆதாமை படைத்தார், ஏவாளை படைத்தார். அவர் தான் முதல் முதலாக அந்த திருமணம் அப்படின்ற ஒரு ஸ்தாபனத்தை, தெய்வீக, அதாவது தேவனுடைய ஸ்தாபனத்தை ஸ்தாபித்தார். ஸோ அதுக்கப்புறம் வந்து ஆதியாகமம் 1:28 அவர் தான் அவங்கள பலுகி பெருக சொன்னார். ரைட்? ஸோ அதுக்கப்புறம் பாவம் வந்தது. பட் இருந்தாலும் கர்த்தருடைய போதனைகள் திருமணத்தை குறித்தோ அந்த பிள்ளைகள் வளர்ப்பை குறித்தோ ரொம்ப தீவிரமாக பழைய ஏற்பாடுகளிலும் சரி புதிய ஏற்பாடுகளிலும் சரி கற்பிக்கப்பட்டது. அவருடைய சிந்தனை அது அந்த ஜனங்களுக்கு ரொம்ப தேவை அப்படின்னு உணர்ந்து அவர் கொடுத்தாரு. ஸோ நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு வசனம், நிறைய இந்த வசனம் வந்து என்னென்னா உபாகமம் 6வது அதிகாரம் 5வது வசனம். ரைட்? ஸோ இது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு வசனம் தான் அது. அது என்னென்னா, உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்துமாவோடும் உன் முழு பலத்தோடும் அன்பு கூறுவாயாக. இந்த ஒரு கட்டளைகளை வந்து நம்ம அடிக்கடி பேசி பேசி பார்த்துருக்கோம். நம்ம இதுக்கு அடுத்ததாக வரக்கூடிய வசனம் என்னன்னு பார்த்தீங்கன்னா 7வது வசனம், நீ அவைகளை உன் பிள்ளைகளுக்கு கருத்தாய் போதித்து உன் வீட்டில் உட்கார்ந்திருக்கும் பொழுதும் வழியில் நடக்கிற பொழுதும் படுத்துக் கொள்ளுகிறது போதும் எழுந்திருக்கும் போதும் அவைகளை குறித்து பேசு. ஸோ அப்போ ஒரு தாய் தந்தைக்கு வந்து, ஓ நீ உன்னுடைய முழு ஆத்மாவோடும் உன்னுடைய முழு இருதயத்தோடும் என்மேல் அன்பு கூறுவாயாக முழு பலத்தோடும் அப்படின்னு சொல்லிட்டு, ஓகே அதோட முடிஞ்சு போச்சு பாய் அப்படின்னு சொல்லல கடவுள். அதுக்கப்புறம் என்ன சொன்னாருன்னு, அதை நீ உன் பிள்ளைகளுக்கு. ஸோ அப்போ எதுக்காக பிள்ளைகள் பெற்றுக்கொள்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கர்த்தருடைய கட்டளை ஆதியாகமம் 1:28. எதுக்காக பிள்ளைகளை பெற்றுக்கொள்கிறோம், எப்படி வளர்க்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து என்னுடைய சுயநலத்துக்காக அல்ல, ரைட்? ஸோ நான் ஒரு விஷயத்தை பண்ணணும்னு ஆசைப்பட்டேன், ஸோ என்னால் முடியலை, ஓகே என் பையன் பண்ணுவான், என் பொண்ணு பண்ணுவான், அப்படியா போட்டிருக்கு உபாகமம் 6வது அதிகாரம் 7வது வசனம். இல்லை, கர்த்தருக்கு முன்பாக இந்த குழந்தைகளை கர்த்தரை நேசிக்கும்படியாக வளர்க்கக்கூடிய பொறுப்பை பெற்றவர்கள் தான் வந்து இந்த பெற்றோர்கள். இது வந்து சங்கீதம் 78 வந்து இன்னும் ஆழமா அவர் சொல்லுவார் அவர், ரைட்? ஸோ இனி பிறக்கும் பிள்ளைகளாகிய பின் சந்ததியார், ரைட்? 78 6வது வசனம், அதை அறிந்து கொண்டு அவர்கள் எழும்பி தங்கள் பிள்ளைகளுக்கு அவர்களை சொல்லும் படிக்கும். அமேசிங்ல. ஸோ அப்போ அந்த டீச்சிங், அந்த போதனை வந்து குழந்தைகள் அந்த குடும்பத்துக்கு மத்தியில் என்ன இருக்குன்னா, கர்த்தராகிய தேவனை அறியும்படி நீ நடக்கும்போதும் சரி படுக்கும் போதும் சரி, இந்த ஒரு டிவைன் ரெஸ்பான்சிபிலிட்டி, இந்த ஒரு தெய்வம், அதாவது தேவன் கொடுத்த இந்த பொறுப்பு பிரைமரியா வருது, ரைட்? ஸோ அதுக்கப்புறம் பாருங்க, தேவன் மேல் அவர்கள் தங்கள் நம்பிக்கையை வைத்து தேவனுடைய செயல்களை மறவாமல் அவர் கற்பனைகளை கை கொள்ளும்படிக்கு. Wow, what a responsibility for the parents. இருதயத்தை செவ்வைப்படுத்தாமலும் தேவனை உறுதியாக பற்றி கொள்ளாமலும் இருந்த முரட்டாட்டம் கலகமுள்ள சந்ததியாகிய தங்கள் பிதாக்களுக்கு அவர்களை ஒப்பாகாதபடிக்கும் இவைகளை கட்டளையிட்டார். ரைட்? ஸோ இன்ஃபேக்ட் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா, அந்த ஆதியாகமம் 18வது அதிகாரத்தில் சாதோம் கொமோராவை அழிக்க போகும் பொழுது கர்த்தர் வந்து ஆபிரகாம் கிட்ட சொல்லுவார், இதை எப்படி நான் என் நண்பனாகிய ஆபிரகாம்கிட்ட அதை மறைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன் ஆபிரகாம் வந்து ஒரு ஃப்ரெண்டு மாதிரி கடவுள் அவர் பார்க்குறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 18வது அதிகாரம் 19வது வசனம், கர்த்தர் ஆபிரகாமுக்கு சொன்னதை நிறைவேற்றும்படிக்கு அவன் தன் பிள்ளைகளுக்கு தன் பின் வீட்டாருக்கும் நீதியையும் நியாயத்தையும் செய்து கர்த்தருடைய வழிகளை காத்து நடவும்படிக்கு. ஸோ அப்போ Why do we have children? கடவுள் கட்டளையிட்டிருக்கிறார் ஆதியாகமம் 1:28. எப்படி வளர்க்க போகிறோம் பிள்ளைகளை? கர்த்தருக்கு முன்பாக, ரைட்? ஒவ்வொரு செயல்லையும் சரி, அவங்க படிக்கிறதா இருக்கட்டும், ஒர்க் பண்ணுறதுல இருக்கட்டும், கர்த்தருடைய வழிகளை, கர்த்தருடைய நீதியை, கர்த்தருடைய நியாயத்தை அவர்கள் கை கொள்ளும்படிக்கு கர்த்தருக்கு முன்பாக அவங்கள லிங்க் பண்ணுறக்கூடிய ஒரு ரெண்டு பேர் தான் வந்து தாயும் தந்தையும், ரைட்? இது வந்து சுயநலத்துக்காக, இது என்னுடைய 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 நான் நினைத்தவைகளை அவர்கள் செய்யும்படிக்காக அப்படின்னு போனோம்னு வச்சுங்களேன், இது தப்பாக போயிடும். இப்போ குழந்தைகளை பெற்றதுக்கு அப்புறம் வந்து கடவுள் வந்து என்னுடைய very root of the being, நான் யாருன்றதையே அவர் வந்து சேலஞ்ச் பண்ணக்கூடிய வகையில் தான் இருக்கு, ரைட்? ஸோ ஒரு தந்தையாக நான் வந்து சாத்தானாகவும் இருக்க முடியும், அதே சமயத்தில் கர்த்தராகவும் கர்த்தருடைய குணாதிசயத்தை வெளிப்படுத்தக்கூடியவராகவும் இருக்க முடியும். சம்டைம்ஸ் நம்ம குழந்தைங்களை வளர்க்கும் பொழுது சிரிக்க வைக்கிறாங்க அவங்க, ரைட்டு? சம்டைம்ஸ் அழ வைக்கிறாங்க. சம்டைம்ஸ் கடவுளுக்கு முன்பாக நம்மளுடைய முழங்கால் ஜெபம் விட்டு thank you Lord எங்களுடைய குழந்தைங்களுக்கு கொடுத்ததுக்காக. சம்டைம்ஸ் நம்ம அதே முழங்கால் ஜெபம் விட்டு கர்த்தாவே அவங்க இப்படி போயிட்டாங்கன்ற ஒரு ஆங்ஷியஸ் தாட்லேயும் இருக்குது. So it require sacrifices, it's not a easy one. நிறையா விட்டு கொடுக்கக்கூடியது, but it can be done by God. So கர்த்தர் அதற்கு ஏற்றவைகளை நமக்கு தாய் தந்தைக்கு கொடுப்பார். ஏன்னா கொடுக்காத இடத்தில், விதைக்காத இடத்தில் அறுவடை செய்யக்கூடிய அவர் இதை பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாருன்னா அதுக்கு ஏற்ற அதற்கேற்ற விஷயங்களை, உபாக்கியங்களை அல்லது அதற்கேற்ற விஷயங்களை நமக்கு கொடுக்கக்கூடியவர் தான் கர்த்தர். So let's begin to talk.
Yeah, very well said. நான் இதே லைனில் மேரேஜை பற்றி யோசிக்கும் போது, சே உலக பரியந்தமாக வளர்ந்து என்னுடைய மைண்டில் வந்து மேரேஜ் அப்படின்னும் போது, ஓகே, எனக்கு ஈக்குவலாக நானும் என் ஹஸ்பண்டும் ஈக்குவலாக இருக்கணும். அது வந்து not only in terms of everything இந்த மேரேஜில் வந்து ஈக்குவலாக இருக்கணும், ரோல்ஸில் கூட ஈக்குவலாக இருக்கணும் அப்படின்ற ஒரு உலக பரியந்தமான ஒரு மைண்ட் செட்டில் தான் வந்து முதல்ல இருந்தேன். பட் அவருடைய வார்த்தையை, கர்த்தருடைய வார்த்தையை அறிஞ்சிக்க அறிஞ்சிக்க, ஓ, இந்த ரோல் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. கர்த்தர் வந்து கணவருக்கு கொடுத்த ரோல் வேறு, மனைவிக்கு கொடுத்த ரோல் வேறு. இந்த அண்டர்ஸ்டாண்டிங்கை என் எவென்ச்சுவலி என் வாழ்க்கையில் வந்து நிறைய அன்லேர்ன் பண்ணிட்டு கர்த்தருடைய முறையில் நான் லேர்ன் பண்ணும்பொழுது அந்த ஒரு மேரேஜோட சிம்பனியை பார்க்க முடிஞ்சது. It's so beautiful. Like I was thinking, அதுக்கு ஒரு எக்ஸாம்பிளாக நான் யோசித்தேன், லைக் இந்த மியூசிக் கண்டக்ட் பண்ணுறவர், இந்த இது பண்ணுறவரும் மியூசிக் வாசிக்கிறவரும் சரி சரி ரெண்டு பேருமே வந்து ஒரு ப்ரோக்ராமில் பண்ணுறாங்க. பட் அதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே வந்து சமமானவர்கள் தான். ரெண்டு பேருமே வந்து மனிதர்கள். அவங்க வந்து கடவுளுடைய சாயலில் படைக்கப்பட்டிருக்காங்க.
பட் அந்த ஒரு அந்த ஒரு சிம்பனியை நடத்தணும் அப்படின்னும் போது மியூசிக் அந்த இது கண்டக்ட் பண்ணுறவருக்கு அந்த மியூசிஷியன் சப்மிட் பண்ணி தான் ஆகணும். அவர் எப்படி பண்ணுறாருன்றதுனால, அவர் சப்மிட் பண்ணுறதுனால அவர் எந்த விதத்துல தாழ்ந்தவர் கிடையாது. அதே நேரத்தில் வந்து இவருடைய இன்னும் அந்த கட்டளைக்கு அவங்க கீழ்ப்படியும் பொழுது இந்த மியூசிஷியனோட பெஸ்ட் ஆஃப் the ability வந்து வெளியே கொண்டு வர்றார். ஸோ அந்த அண்டர்ஸ்டாண்டிங் ஆஃப் ரோல்ஸ் அப்படின்னு பார்க்கும் பொழுது இதில் வந்து ஆண் பெண் அப்படின்ற ஒரு உயர்ந்ததோ தாழ்ந்ததுன்னு பார்க்கறத விட, ஓ, என் ரோல்ல கர்த்தர் இந்த இடத்த எனக்கு கொடுத்துருக்காரு, அப்போ அவரை வந்து குடும்பத்தின் தலைவனாக வைத்து ஒரு ஹஸ்பண்டை வைத்து அப்புறம் அவங்க சப்மிட் பண்ணணும்னு சொல்லும் பொழுது அதோட பியூட்டியை வந்து மச் அப்ரிஷியேட் பண்ண முடியுது சீரியஸ்லி.
வா, நீங்கள் ரெண்டு பாயிண்ட்ஸை பற்றி பேசின நீனு. ஒன்று வந்து ரோல்ஸ், இன்னொன்று வந்து அந்த ஈக்குவாலிட்டி, ரைட்? ஸோ கடவுள் வந்து படைக்கும் பொழுது ஆணையும் பெண்ணையும் தமது சாயலாகவும் தமது ரூபத்தின்படியும் படைச்சார். ஆணை மட்டும் தன்னுடைய சாயல்லையும் ரூபத்திலையும் படைச்சிட்டு பெண்ணை வந்து வேற சாயல்லையும் ரூபத்திலையும் படைக்கலை. அதே சமயத்தில் ஆணை தன்னுடைய சாயலிலும் ரூபத்திலையும் படைச்சிட்டு பெண்ணை வந்து 90% தன்னுடைய சாயலிலும் ரூபத்திலையும் படைக்கலை. ஸோ ஈக்குவாலிட்டி, ரைட்? ஈக்குவாலிட்டி அந்த இடத்துல இருக்குது. அதாவது கர்த்தர் ஒரு ஆணை பார்க்கும் பொழுதும் பெண்ணை பார்க்கும் பொழுது அவருடைய பார்வையில் அவர் கொடுத்த அந்த மதிப்பு இருவருக்கும் சமமாக இருந்தது. எப்படி நீ இந்த ஆர்கெஸ்ட்ராவில் வந்து இந்த லீடரும் சரி அந்த இன்னொருத்தரும் சரி ரெண்டு பேரும் equal in their talents, but ஒருத்தர் வந்து கண்டக்ட் பண்ணுறாரு, இன்னொருத்தர் வந்து ப்ளே பண்ணுறாரு அப்படின்றது, ரைட்? ஸோ இந்த ஈக்குவாலிட்டின்றது வந்து நமக்கு தெரியணும். அது வந்து தேவனுடைய பார்வை, தேவனுடைய போதனை, புதிய ஏற்பாடாக இருக்கட்டும் பழைய ஏற்பாடாக இருக்கட்டும். மத்தேயு 19 கடவுள் இயேசு கிறிஸ்து சொல்லுவார், ஆண் பெண் இருவரையும் தன்னுடைய சாயலிலும் ரூபத்திலையும் படைச்சார், ஆதியிலே இப்படி இருந்தது அப்படின்றத கொண்டு வருவார். ஸோ இதுக்கு வந்து ஒரு சின்ன எடுத்துக்காட்டுக்கு அலெக்சிஸ் டி டொக்வில் அப்படின்ற ஒரு நபர், இவர் வந்து ஒரு பிரெஞ்சு மேஜிஸ்ட்ரேட். இவர் வந்து அமெரிக்கா போன பொழுது அமெரிக்கா எப்படி சூப்பர் பவர் நேஷன் ஆச்சு அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு ஒரு அன்அஃபிஷியல் இன்வெஸ்டிகேஷன் மாதிரி பண்ணிட்டு அவர் வந்து 2 வால்யூம்ஸில் வந்து ஒரு புக் எழுதியிருக்கிறார். அந்த புக்கோட டைட்டில் என்னன்னு கேட்டிங்கன்னா டெமோக்ரஸி இன் அமெரிக்கா அப்படின்னு. ஸோ அந்த அமெரிக்கா எப்படி சூப்பர் பவர் நேஷன் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு இவர் யோசிக்கும் பொழுது, ஓ, அது இருக்கிற இடம் உலகத்தில் இல்லை பூமியில், இல்லை அதனுடைய வரலாற்று சரித்திர சாதனைகள் அப்படின்னு பார்க்கும்போது, இல்லை அதனுடைய அரசியல் அவங்க கண்டக்ட் பண்ண விதம், இல்லை அவங்க கற்றுக்கிட்டது எஜுகேஷன் வைஸ் அச்சீவ் பண்ணது, இதெல்லாம் தள்ளி வச்சுட்டு அவர் அந்த அமெரிக்கா சூப்பர் பவர் நேஷன் ஆனதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவர் எழுதியிருக்கிற பாயிண்ட் வந்து superiority that was given to women அப்படின்னு போட்டிருந்தார். அதாவது பெண்கள் தங்களை கண்ட விதம், தங்களை பார்த்த விதம், அவங்களுடைய கான்ஷியன்ஸ், பப்ளிக் கான்ஷியன்ஸ் அப்படிம்பாங்க. அதாவது பொதுவாக மக்கள் பெண்களை பார்த்த விதம், the public conscience or political conscience or their religious beliefs. அவங்க வந்து வேதாகமத்திலிருந்து விசுவாசித்தது, அவங்களுடைய பொலிட்டிக்கல் ஹேபிட்ஸ், ரைட், அரசியலில் பார்த்த விதம், இது எல்லாமே வந்து பெண்களை வந்து ஒரு உயர்வான இடத்துல வச்சு பார்த்ததுனால அவங்களால அதை பண்ண முடிஞ்சது. ஸோ அப்புறம் அவர் அந்த புக்கில் எழுதுறாரு. ஸோ அவங்க வந்து பெண்களை எப்படி பார்த்தாங்கன்னா, தேவனானவர் ஆணையும் பெண்ணையும் தன்னுடைய சாயலிலும் தன்னுடைய ரூபத்திலும் படைத்திருக்கிறார். அந்த ஒரு வேல்யூ வந்து இன்கிரைண்டா இருந்தது. ஸோ 1960s வந்து அங்கே யாராவது ஒரு அரசியல் ரீதியாக ஒரு பதவிக்கு கண்டெஸ்ட் பண்ணாங்கன்னா அந்த ஒரு குறிப்பிட்ட நபர் வந்து தன்னுடைய மனைவியை ஏமாத்தி இருந்தார்னு தெரிய வந்ததுன்னா அந்த ஆஃபீஸ்க்கே அவர் ரன் பண்ண முடியாத அளவுக்கு அவங்களுடைய பொலிட்டிக்கல் கான்ஷியன்ஸ் வந்து இருந்தது. ஸோ அப்படிங்கும்போது தன்னுடைய மனைவியை ஏமாத்தினவர் ஒரு அரசியல்வாதியாவோ இல்லை அந்த ஆஃபீஸுக்கு ரன் பண்ண முடியாது அப்படிங்கும்போது வந்து அவங்க வந்து அந்த பெண்களுக்கு கொடுத்துருக்கக்கூடிய கனமும் மரியாதையும் பார்க்கலாம். நம்ம மெமுகானை பற்றி பேசணும், right? So he was a bad political guy who was around the king. Book of Esther chapter 1. அவன் பார்த்த விதம் வந்து வேறு விதமாக இருந்தது. ஸோ இந்த ஈக்குவாலிட்டியை பற்றி இப்போ பேசிட்டோம் நம்ம. ரெண்டாவது வந்து அங்கே இருக்கக்கூடிய பெண்கள் வந்து குழந்தைய வளர்க்கிறதா இருக்கட்டும், இல்லை வீட்டு வேலையாக இருக்கிறதா இருக்கட்டும், அவங்க வந்து அந்த அளவுக்கு மன ரம்மியத்தோட பண்ணினாங்க. அது எப்படி ஈக்குவாலிட்டி ப்ளஸ் இந்த வேலையை அவங்களால பண்ண முடிஞ்சது பார்த்தீங்கன்னா, அவங்க ஈக்குவல்னு சொல்லி கொடுத்ததுனால அவங்க வந்து தன்னை வந்து இப்போ ஒருத்தர் வந்து கூட்டும் பொழுது ஒருத்தர் கூட்டுறாருன்னா தன்னுடைய வேலையை வச்சு தன்னுடைய மதிப்பை பார்க்காம இவர் கர்த்தருடைய சாயலிலும் ரூபத்திலையும் பண்ணினார் அப்படிங்கும்போது வந்து அவர்னால அதை பண்ண முடியும், ரைட்? ஸோ ஏன் அந்த அப்பர் ரூம்ல வந்து யோவான் 13 வந்து ஒருத்தர் வந்து அந்த பாத்திரத்தை எடுத்து மற்றவங்களுடைய காலை கழுவ முடியாமல் போச்சு, ரைட்? ஸோ ஒருவேளை காலை கழுவுனா என்னுடைய மதிப்பு கம்மியானதா, இல்லை காலை கழுவுறதுக்காக தான் நான் பண்ணப்பட்டேனா? இல்லை, கர்த்தருடைய சாயலிலும் கர்த்தருடைய ரூபத்திலும் படைக்கப்பட்டிருந்தா அதுல என்னுடைய ஐடென்டிட்டியை நான் டிரைவ் பண்ணேன்னா அதுதான் என்னுடைய அடையாளம். நான் டிரைவ் பண்ணும்போது நான் பண்ணக்கூடிய வேலையிலிருந்து என்னுடைய அடையாளத்தை நான் தேட மாட்டேன், ரைட்? ஸோ நான் என்னுடைய முழு அடையாளத்தை நான் உணர்ந்திருந்தால் நான் பண்ணக்கூடிய வேலை வந்து எந்த வேலையாக இருந்தாலும் நான் ரொம்ப மனரம்யத்தோட பண்ண முடியும், ரைட்? ஸோ இது ரொம்ப ரொம்ப ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம்.
But as you say, ஆனால் பொய்களின் பிதாவான சாத்தான் அவன் வந்து அப்படி இல்லை. Over the years, over centuries, அவனுடைய பொய்களில் வந்து ஒன் ஆஃப் the powerful பொய், எஸ்பெஷலி டார்கெட்டிங் விமன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது சொன்னது வந்து நீ எடுக்கிற ரோல் வந்து இன்னொரு ஒரு பெரிய கிரேட் ரோல் கிடையாது. ஓ, நீ வெறும் ஒரு ஹோம் மேக்கர் தானா? ஓ, நீ இவ்வளோ படிச்சுட்டு இன்னும் நீ வெறும்னு வீட்டில் இதை தான் பண்ணிட்டு இருக்கியா? அப்போ நீ படிச்சிருக்கவே தேவையில்லையே. இந்த மாதிரியான குரல்களை அவங்க வந்து நிறைய இடத்துல கேட்டு அவங்க லைக் நீங்கள் சொன்ன மாதிரி அவங்க செய்கிற செயல் மூலியமா அவங்க செல்ஃப் இமேஜை டிரைவ் பண்ண ஆரம்பிச்சாங்க. பட் அந்த இடம் இருப்பது வந்து தவறு கிடையாது. பட் என்ன மைண்ட் செட்டில் அந்த இடத்துல இருந்தாங்கன்றது தான் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட். I think இந்த பொய்யை நிறைய இடங்கள்ல இன்னும் நானுமே இனிஷியலாக இன்னும் உள் வாங்கும் பொழுது, ஓ நம்ம பண்ணுற ரோல் வந்து ஓ எனக்கு இது தள்ளப்பட்ட ஒரு இடம், என்னால் என்ன நான் மாட்டிக்கிட்டேன், நான் பண்ணி தான் ஆகணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட் இல்லாமல், இன்னும் கர்த்தரை கனப்படுத்தக்கூடிய ஒரு வாய்ப்பு இது. நான் ஒரு தாயா இருந்து ஒரு மனைவியா இருந்து இன்னும் எனக்கு கொடுக்கப்பட்ட அந்த சின்ன இன்னும் ரோலை நான் அவருடைய மகிமைக்காக பண்றேன் அப்படின்னு சொல்லும் பொழுது அது வந்து கடவுளுடைய கண்கள்ல வந்து வெளியேறப்பட்டது. ஆனா சாத்தான் அதை எப்படி பார்க்கறான்? ஓ இது இல்லாலே வந்து நீ என்ன பெரிய ரெக்கக்னைஸ் ஆற, அப்ப நீ படிச்சதெல்லாம் வேஸ்ட் தானே அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த பொய்யை வந்து நம்ம கிளியரா தள்ளி வச்சுட்டு இன்னும் என் கர்த்தர் என்னை சமமாக பார்க்கிறார், அவர் வந்து நான் பண்ற அந்த காரியத்திலையும் அவர் வந்து மகிமைப்படுறார் அப்படின்னு பார்க்கும்பொழுது ஒரு சந்தோஷம் வருது. வாவ், you know what, நான் எது செய்தாலும் அது சின்ன வேலை, அது ஒரு பாத்திரம் தேய்க்கிற வேலையா இருக்கலாம், இல்லை ஒரு சின்ன சமையல் பண்றதா இருக்கலாம், அவருடைய மகிமைக்காக பண்றேன் அப்படின்னு எடுத்து பண்ணும்போது அந்த ஒரு மைண்ட் செட்டே வந்து ஒரு different mind set, right?
Amen. Amen. So identity must be derived from who you are, not from what you do. அதே தமிழில் சொல்லணும்னா உங்களுடைய அடையாளம் நீங்கள் யாருன்றதுல தான் டிரைவ் பண்ணணுமே தவிர, இருக்கிறதே தவிர நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்றதில்ல. ஸோ யோவான் 13:3 பாருங்க, பிதா தம்முடைய கையில் எல்லாவற்றையும் ஒப்பு கொடுத்தார் என்பதையும் தேவனிடத்திலிருந்து தான் வந்ததையும் தேவனிடத்திலும் போகிறதையும் அறிந்து. அப்ப இயேசுவினுடைய அடையாளம் தான் யாருன்றதுல இருந்தது. போஜனத்தை விட்டெழுந்து வஸ்திரங்களை கழற்றி வைத்து சீலையை தன்னுடைய அறையிலே கட்டிக்கொண்டு கழுவ ஆரம்பிச்சார். ஸோ அப்போ நான் கழுவுறேன்றதுல வந்து அவர் அடையாளத்தை டிரைவ் பண்ணல, தான் யாரு, பிதாவுக்கு எப்படி முன்பாக இருந்தாருன்றதுல அடையாளத்தை டிரைவ் பண்ணும்போது அந்த உற்சாகம் பண்ணக்கூடிய இடத்துல உற்சாகம் வருது. இது வந்து கண்டிப்பா சாத்தானுடைய பொய், as you said. ஏன்னா ரூசோ அப்படின்றது வந்து the father of secular enlightenment, அதாவது வெளியில வந்து அவர் தான் நிறைய விஷயங்களை நிறைய பேருக்கு கண்களை திறந்தாரு அப்படின்னு சொல்றாங்க. You champion of liberty. அவர் வந்து பெண்களை எப்படி பார்த்தாருன்னா, women is an unfinished man. அதாவது பொண்ணுங்க பார்க்கும் பொழுது ஆணுக்கு அளவுக்கு இல்லாத அன்ஃபினிஷ்ட் அப்படின்றது இட்ஸ் ரொம்ப cruel word. I mean மதிப்பு குறைவாக பார்த்தார். He was the champion of liberty. Sometimes நம்மளுடைய குருக்கள், என்னோட பேரும் குரு தான், நிறைய பேர் அவங்க எப்படி பார்த்தாங்க இந்த தர்மத்தில் வந்து பார்க்கும் பொழுது, இப்போ கர்மா, ரைட்? ஸோ உன்னுடைய கர்மா ரொம்ப பேடாக இருந்ததுன்னா நீ அடுத்த பிறவி பிறக்கும் பொழுது பொண்ணாக பிறந்துருவ. ஓ my God, பொண்ணாக பிறக்கிறதே ஒரு பாவமா? பொண்ணாக பிறக்கிறத வந்து ஒரு கீழே பார்த்தாங்க. அடுத்த பிறவி ஏன் பொண்ணாக பிறக்கணும்? பொண்ணாக பிறந்தா நீ வந்து ஆண்களுக்கு வந்து அடிமையாக இருப்ப. ஸோ அப்போ அந்த சப்மிஷன், கீழ்ப்படிதல், அல்லது விட்டு கொடுத்து ஒரு குறிப்பிட்ட வேலையை செய்வது, சாக்ரிஃபைஸ், அப்படி இல்லைன்னா ஒரு வேலையை செய்வதில் தொடர்ச்சியாக செய்வது, என்டியூரன்ஸ். இந்த மூணு குவாலிட்டியும் டிவைன் வர்ச்சூஸ். இந்த டிவைன் வர்ச்சூஸ்க்கு வந்து உற்சாகம் தேவை, அல்லது மோட்டிவேஷன் தேவை, இல்லை பில்டப் தேவை. தான் யாருன்றதை அவங்க பார்க்க மறுத்தாங்கன்னு வச்சுங்களேன், இந்த மூணு குவாலிட்டியும் எப்படின்னா, அந்த மூணு குவாலிட்டியும் ஒவ்வொரு கயிறாக திரிச்சு மூணையும் சேர்த்து பெண்களை அப்படியே கட்டி அடிமைப்படுத்துறதுக்கு கொண்டு வரலாம். So submission, sacrifice, endurance are divine virtues which can actually motivate them to do what they do. இதை வெதர் குழந்தைங்களை வளர்க்கறதா இருக்கட்டும். ஸோ பட் இந்த போய் தொடர்ச்சியாக போயிட்டே இருக்கு.
இல்லை, இந்த 1 திமோத்தி 2:15 இது வந்து கர்த்தர் தான் சொல்றாரு. அவர் சொல்றாரு, தெளிந்த புத்தியோடு விசுவாசத்திலும் அன்பிலும் பரிசுத்தத்திலும் நிலை கொண்டு இருந்தால் பிள்ளை பேற்றினால் இரட்சிப்படைவாள் அப்படின்ட்டு வந்து இன்னும் ஒரு விமனை பத்தி கொடுத்துருக்கு. So women are saved by raising up children அப்படின்னும் பொழுது, ஸோ இப்போ கர்த்தர் வந்து ஒரு விமனுடைய சாட்டிஸ்ஃபேக்ஷன், ஒரு விமனுடைய completeness can be felt in child rearing and அவர் விசுவாசத்திலும் அன்பிலும் பரிசுத்தத்திலும் நிலை இருந்து இருக்கும் பொழுது, அப்போ ஆவியானவர் வந்து இந்த ஒரு குவாலிட்டியை கொடுத்து இது உன்னை சாட்டிஸ்ஃபை பண்ணும் அப்படின்னு சொல்லும் பொழுது, அப்போ நம்ம we as women have to understand இது பொய்யா இல்லை உண்மையா. ஸோ அவருடைய வார்த்தை இப்படி சொல்லும் பொழுது, ஓகே, கண்டிப்பாக கர்த்தர் வந்து இதில் ஒரு ரீசன் இருக்கு. பட் இந்த பொய் வந்து சாத்தான் சொல்றான், இன்னும் இது நீ எடுத்துக்கிட்ட ரோல் வந்து ரொம்ப டீமீனிங்கான ரோல், தேவையில்லை அப்படின்னு சொல்லும்பொழுது நம்ம கண்கள் திறந்து இதை பார்த்தோம்னா, ஓ, கர்த்தர் இது கொடுத்ததும் இன்னும் என்னுடைய மேன்மைக்காக தான், ஃபார் my best functioning. அதை புரிஞ்சுக்கொண்டோன்னா I think there is much joy.
I think Vishal Mangalwadi, right, அவருடைய புஸ்தகத்தில் அவர் ஒரு சொன்ன பாயிண்ட் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, ரைட்? பாவத்துக்கு முன்பாக ஆதாம் ஏவாள் படைக்கப்பட்ட விதம், அந்த பாவத்துக்கு பின்பாக அந்த சைல்ட் பர்த், அந்த பெயின் வருது, ரைட்? அதுக்கப்புறம் வந்து the authority was established. So பாவம் வந்த பின்பு அந்த அத்தாரிட்டி, அந்த சப்மிஷன், அந்த வார்த்தை வருது. ஸோ இப்போ அத்தாரிட்டியை வந்து நம்ம மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். ஸோ அத்தாரிட்டின்ற போது ஒருத்தர் வந்து அத்தாரிட்டியோ பொசிஷனில் இருக்கிறாருன்னா அவருடைய இன்ட்ரென்சிக் குவாலிட்டி, அதாவது உள்ளே இருக்கிற வேல்யூ வந்து ஜாஸ்தியாக இருக்கிறதுனால அவர் லீடர்ஷிப்புக்கு போயிட்டாரு. எனக்கு வந்து உள்ளே இருக்கிற வேல்யூ கம்மியாக இருக்கிறதுனால நான் இந்த பொசிஷன். இன்னொன்று இன்ட்ரென்சிக் குவாலிட்டி வந்து is the same, right? So or the metaphysical quality, both man and woman, they were made in the image and in the likeness of God. இந்த ஒரு லிபர்ட்டி, அது வந்து லிபரேட்டிங் தாட். அதாவது என்னுடைய அடையாளம் கர்த்தருடைய சாயலும் ரூபத்திலும் இருக்கக்கூடியதுன்றது ஒரு லிபரேட்டிங் தாட். இந்த லிபர்ட்டி வந்து இருந்தால் தான் அந்த மோட்டிவேஷன் வரும், right? So to do what to do. Even நீங்கள் முதல்ல கடவுள் படைச்ச பொழுது ஆதாம் ஏவாளையும் படைச்ச போது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அவங்க பெற்றிருந்த விடுதலையை பாருங்க. எல்லா கனிகளையும் நான் புசிக்கலாம், ரைட்? அந்த ஒரு கனியை மாத்திரம் நான் புசிக்க கூடாது அப்படின்னு கொடுத்தாரு. ஸோ அவங்களுக்கு சுதந்திரத்துல வந்து அந்த மொராலிட்டியை கற்றுக்கணும் அப்படின்னு பார்த்தாரு. இவங்களுடைய it's like mind has to be liberated, isn't it? So அதில் வந்து இந்த ஒரு பர்டிகுலர் விஷயத்த நான் பண்ணக்கூடாது. ஸோ அந்த கடவுள் எப்படி நர்ச்சர் பண்ணணும் அப்படின்னு பார்த்தாருன்னு, இன் லிபர்ட்டி, இன் சுதந்திரத்தில் அந்த ஒரு குறிப்பிட்ட செயலை அவங்க செய்யலாம், செய்யக்கூடாது அப்படின்றதுல தான் வளரணும்னு ஆசைப்பட்டார். So I mean, you need to give liberty. Liberty without morality is a slavery, அடிமைத்தனம் மாதிரி ஆகிடும், ரைட்? அதே சமயத்தில் வந்து liberty without morality is kind of like no destructive, and morality without liberty is kind of a slavery. நான் மாற்றி சொல்லிட்டேன் நான். So these are the thoughts of God. கர்த்தர் இந்த மாதிரி சிந்திக்கும் பொழுது the philosophy of a marriage can be understood by us in a totally different way.
Yeah, in fact even எனக்கு ரெண்டு பொன் குழந்தைங்க இருக்காங்க. அவங்கள வளர்க்கும் பொழுது in as much as academic discipline அது வந்து அவங்க வாழ்க்கைக்கு தேவை, நாளைக்கு அவங்க அவங்க சொந்த காலில் நிற்கணுன்ற ஒரு டிசையர் as parents இருந்தாலும், நான் ஒரு அம்மாவாக அவங்கக்கிட்ட சொல்கிறது வந்து, நாளைக்கு உனக்கு ரோல்ஸ் இருக்குது, நீ நாளைக்கு ஒரு பெரிய மனுஷியாகி உனக்கு கல்யாணம், நாளைக்கு ஒரு குடும்பம் வரும்பொழுது அந்த ரோல்ஸை அப்ரிஷியேட் பண்ணணும். If this is a kind request, if you are a mom and உங்களுக்கு பொன் குழந்தைங்க இருக்காங்கன்னா, I know நம்ம எல்லாருமே வந்து நம்ம குழந்தைங்கள வந்து தனியாக ஸ்டாண்ட் அவங்க தனியாக நிற்கணும் அவங்க சொந்த காலில் அப்படின்றத வந்து கண்டிப்பாக தப்பே கிடையாது. பட் அது கூட சேர்த்து இன்னும் இந்த ரோல்ஸும் இருக்குது, இதுவும் மச் அப்ரிஷியேட்டட் ரோல். ஏன்னா கடவுளுடைய கண்கள் முன்னாடி இது ஒரு விலையேறப்பற்ற ஒரு ரோல் அப்படின்ட்டு நம்ம இந்த சின்ன வயசுலேருந்தே அவங்களுக்கு அந்த ஒரு like in the midst of liberty, how he said, அந்த அதன் மத்தியில் அவங்களுக்கு வந்து ஓ வா, இதுவும் என்னுடைய ரோல் தான், நான் இதையும் பெஸ்ட்டாக பண்ணலாம் அப்படின்னும் பொழுது நாளைக்கு அவங்க அந்த ஒரு கல்யாணம் ஆயிட்டு இந்த வீட்டுக்குள்ளே போகும்போது ஐயோ இதெல்லாம் என் வேலையா, எனக்கு தெரிஞ்சதெல்லாம் வெறும் படிக்கிறது தானே, இன்னும் போய் வேலை பண்ணுறது தானே அப்படின்னு இல்லாமல் ஓ இல்லை எனக்கு இதையும் பார்த்துக்க தெரியும் அப்படின்ற ஒரு ஷாக் இல்லாமல் லைக் அந்த நெக்ஸ்ட் டிரான்சிஷன் ஆஃப் லைஃப் பார்ட்டில் அவங்க போகும்பொழுது இன்னும் ரொம்ப ஸ்மூத்தாக போகும். That is like a genuine request. And I also feel that to conclude with this whole conversation, I think Bema Seat is going to be full of surprises.
Yes.
So many mothers are going to be greatly rewarded. I remember even Dr. Steven saying that. ஏன் அப்படின்னா அவங்களுடைய ரெக்கக்னிஷனோ அப்ரிசியேஷனோ அந்த டைமில் அவங்க பண்ண டயப்பர் மாற்றும் பொழுதோ இல்லை ஒரு சின்ன மீல் குக் இல்லை நைட்டு குழந்தைக்கு உடம்பு சரியில்லாத போது தூங்காத போதோ இல்லை கணவனுக்கு தேவையான விஷயங்களை செய்து கொடுத்ததிலோ எந்த இடத்துலையுமே ஒரு எதிர்பார்ப்பு இல்லாமல் செய்து அதுவும் ஒரு கிறிஸ்தவ ஒரு பார்ன் அகைன் பிலீவராக இருந்து யோசிக்கும் பொழுது கர்த்தாவே நான் இதை செய்வதும் உம்முடைய மகிமைக்காக செய்கிறேன் அப்படின்னு எடுத்து பண்ற ஒவ்வொரு அம்மாக்களும் வந்து highly going to be rewarded. So I am so excited to wait to see all those surprises in Bema Seat.
Wow. So as you were saying, நான் இந்த ஒரு குறிப்பிட்ட வசனத்தை தேடிக்கிட்டு இருந்தேன் நான். ஸோ இது யோபு 39ல் வரும், ப்ளஸ் புலம்பல்கள்லையும் வரும்னு நினைக்கிறேன், 3வது அதிகாரமோ ஏதோ. இந்த தீக்குருவி என்ன பண்ணுமா வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஓடக்கூடிய ஒரு விஷயத்துக்கு, ஆனால் வந்து அதே சமயத்தில் தன்னுடைய முட்டைகள் மேலே தானே கால் வச்சு நசுக்கி அதை உடச்சி விட்டுரும் அப்படின்னு. ஸோ அதுக்கு அந்த ஒரு பேரண்டல் ஆங்ஸைட்டியை கடவுள் கொடுக்கல, ரைட்டு? நம்ம அந்த மாதிரி இருந்துடக்கூடாது. So speed without love, so ரொம்ப வேகமாக ஓடிட்டு குழந்தைங்களை இழந்துடக்கூடாதுன்றது. So will continue to talk on this particular theme if God leads us to do that. And thank you so much for watching and listening. God bless you. Take care.